ஓசூர் அருகே ஸ்ரீ அபயஹஸ்த லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் சம்ரோக்ஷண மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே அகரம் கொம்பேப்பள்ளி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ அபயஹஸ்த சுயம்பு லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கர்நாடக மாநிலம் பெங்களூரைச் சேர்ந்த ராமகிருஷ்ண குப்தா குடும்பத்தினர் தற்பொழுது திருக்கோயில் அமையப்பெற்றுள்ள இந்த பகுதியில் உள்ள நிலங்களை சமன் செய்து குடியிருப்பு பகுதிகளாக மாற்றி விற்பனை செய்ய முயற்சித்துள்ளனர். அப்போது குறிப்பிட்ட ஒரு மிகப்பெரிய கருங்கல் மட்டும் அந்த பகுதியிலிருந்து உடைக்க இயலாமல் பல்வேறு தடைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து உடைக்க இயலாத அந்த பெரும் பாறாங்கல்லை அப்புறப்படுத்திவிட்டு நிலத்தை சமம் செய்து குடியிருப்பு பகுதிகளாக மாற்றிவிடலாம் என ராமகிருஷ்ண குப்தா குடும்பத்தினர் திட்டமிட்டுள்ளனர். இதைத் தொடர்ந்து அந்த கல்லை எடுத்து செல்வதற்காக கிரேன் வாகனம் மூலம் பலமுறை முயற்சித்தும் குறிப்பிட்ட இடத்தில் கிரேன் வாகனத்தின் பெல்ட் அறுந்து அதே பகுதியில் பாறை அங்கேயே இருந்துவிடுகிறது. இதனால் அவர்கள் பல இடங்களில் ஜோசியங்கள் மற்றும் கேரளாவில் பிரசன்னம் ஆகிய கேட்டதில் அந்த இடத்தில் சுயம்புவாக ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி எழுந்தருளியிருப்பதாக தெரிவித்துள்ளனர். அதேபோல அகோபில மடத்திலும் இது தொடர்பாக கூறி இந்த பகுதிக்கு மடத்தின் நிர்வாகிகள் வந்து பார்த்தபொழுது லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி சுயம்புவாக இருப்பது தெரியவந்துள்ளது. இதைத் தொடர்ந்து ராமச்சந்திர குப்தா என்பவர் காலமாகிவிட்ட நிலையில் அவரது மகன் லோக்நாத் குப்தா குறிப்பிட்ட இடத்தில் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமிக்கு திருக்கோயில் எழுப்புவதற்காக சுமார் ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து ஏக்கர் நிலத்தை அகோபில மடத்திற்கு தானமாக வழங்கியுள்ளனர். இதைத் தொடர்ந்து அந்த ஊர் பொதுமக்கள் மற்றும் மடத்தின் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் அறக்கட்டளையை ஏற்படுத்தி கருடாழ்வாருக்கும் ஸ்ரீ அபயஹஸ்த சுயம்பு லக்ஷ்மி நரசிம்ம சுவாமிக்கும் கருங்கல்லால் பிரம்மாண்ட திருக்கோயில் புதிதாக கட்டப்பட்டது. இதற்கான கும்பாபிஷேகம் நடத்துவதற்காக உற்சவம் நேற்று துவங்கி யாகசாலை பூஜை மற்றும் சுதர்சன ஹோமங்கள் நடத்தப்பட்டன. தொடர்ந்து இன்று காலை பல்வேறு புனித நதிகளிலிருந்தும் கொண்டுவரப்பட்ட நீர் அடங்கிய கலசங்களை யாகசாலையில் வைத்து சிறப்பு ஹோமங்கள் நடத்தப்பட்டதைத் தொடர்ந்து பூரண ஆகுதி சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேகத்தை நடத்துவதற்காக ஆந்திர மாநிலத்தில் உள்ள ஸ்ரீ அஹோபில மடம் ஆதீனத்தின் நாற்பத்தி ஆறாவது ஜீயர் ஸ்ரீமதே ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிக சுவாமிகள் வருகை தந்து மகா கும்பாபிஷேகத்தை துவக்கி வைத்தார். இதையடுத்து புனித நீர் அடங்கிய கலசங்கள் கோபுர விமானத்தின் மீது வேத மந்திரங்கள் முழங்க எடுத்து செல்லப்பட்டன. அங்குள்ள விமான கோபுர கலசத்தின் மீது ஊற்றி சம்ரோக்ஷண மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதன் பின்னர் மூலவர் லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி மற்றும் உற்சவ மூர்த்திகளுக்கு மங்களாசாசனம் ஆகியன செய்யப்பட்டு சுவாமிக்கு மகா மங்கள ஆரத்தி தீப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் பிஜேபி பிரமுகர் பாலகிருஷ்ணன், தமிழக வெற்றிக் கழக பிரமுகர்கள் மது ஹேம்நாத் சம்பங்கி மற்றும் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் அழகேசன், தேவராஜன் உள்ளிட்டோர் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியை தரிசித்து வழிபட்டு சென்றனர்.
पुरुषः सहस्राक्षः सहस्रपात् भूमिं विश्वतादजायत निरासौक्षण्ये पुरुषं जातमग्रतः तेन देवा अयजन्त यस्तायश्चक्रे वायव्याने आरण्य ग्राम्याश्रये यस्माद्यज्ञात् सर्वहुतः सामानि जग्निरे छन्दागुं च जग्निरे तस्मात् यजस्तस्मादजायत जाता अजावयः यत्पुरुषं यददुः तदिहार्य कल्पयन् पद इवाविचाचलिः इन्द्र इवेह ध्रुवस्तिष्ठा इह राष्ट्रमुधारय अभिति ध्रुवा पृथिवी ध्रुवं विश्वमिदं जगत्।
ஆகணும்ட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அதாவது சனாதன தர்மம், சனாதனம்னு சொன்னால் நம்மாலேயோ இன்னொரு நாளையோ பண்ணப்பட்டது இல்லை. சனாதன தர்மங்கிறது அனாதி. அனாதின்னா ஆரம்பமும் இல்லை, ஆரம்பம் இல்லாதது இந்த அனாதிங்கிறது. அது யாரால் பண்ணப்பட்டது அப்படின்னு சொன்னால் பகவான் எப்போ உண்டானான்னு நமக்கு தெரியாது. கடவுள் எப்போ உண்டானான் நானும் சொல்லலாம், இத்தனை நாள் வருடத்தில் உண்டானா அப்படின்னு இல்லை. இந்த இடத்துல இப்போ வந்து வந்திருக்கான், அவ்வளோதானே தவிர அவன் இல்லாத இடமே இல்லை. அந்த மாதிரி அந்த பகவானாலேயே இந்த சனாதன தர்மமானது இப்படியெல்லாம் இருக்க வேணும், இன்னதுனால இருந்தால் இது நல்லதுன்னு சொன்னான். ஒரு சின்ன உதாரணமாக சொல்கிறேன். நாம் எல்லாரும் ஒரு பரி பழைய நாளில் சொல்லுவா எல்லாரும் கூட, வெளியில் போயிட்டு வந்தால் காலலம்பு காலலம்பு தான் வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் காலலம்பு வரணும்னு கேட்டால், நாம் சாஸ்திரம் அப்போ வந்து அவங்களாம் இது சாஸ்திரம் பண்ணக்கூடாது சொல்லணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ உங்களுக்கு புரியணும்னு சொன்னால் வெளியில் போயிட்டு வரோம். போயிட்டு வரும்போது எத்தனையோ அசுத்தங்கள்லாம் காலில் படுறது. அந்த அசுத்தங்கள் பட்டால் என்ன ஆகும்? வியாதிகள் வரும். அந்த வியாதிகள் வராது இருக்கிறதுக்கோசம் தான் கால் அலம்புண்டு வா அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி கோவிலுக்கு போனால் பெருமாளிடத்துல நீ கேட்கணுங்கிறதே இல்லை, அவன் நமக்கு கொடுக்கறதாக இருக்கான். அவனை போய் சேவிச்சாதான் நமக்கு எல்லாத்தையும் கொடுப்பான். இந்த மாதிரி இந்த தர்மத்தில் சனாதன தர்மம் என்னன்னு கேட்டால் ஒத்தொத்தரும் தன்னுடைய கடமைகளை சரிவர செய்ய வேணும். கடமையில செய்யாத போனானா அவனால் ஒன்றும் பண்ண முடியாது. அது இதெல்லாம் ஒன்றும் அதிகமாக சொல்லக்கூடாதுன்னு தோன்றுது. இருந்தாலும் கூட இப்போ இருக்கிற இதில் ரொம்ப நாஸ்திகமானது, அதாவது சனாதன தர்மத்தை ரொம்ப கேவலமாக பேச்செல்லாம் பேசுகிறான். ஒரு இது பேசினத்துக்கு ஏதோ சொன்னதுக்கு அதுக்கு உதாரணம் சொல்கிற போது ஏதோ ஒரு ஒரு காரணம், ரொம்ப எல்லாரையும் கொண்ட கடைசியில் எல்லாரும் போகக்கூடிய இடம் இருக்கே, அந்த இடத்த உதாரணம் காமிக்கிறான். அந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் உதாரணம் சொல்ல முடியுமா? திருப்பரங்குன்றத்துக்கும் இந்த இதுக்கும் உதாரணம் சொல்லியிருக்கான். அந்த மாதிரி உதாரணமெல்லாம் சொல்கிறதெல்லாம் இந்த தர்மத்துக்கு விரோதம். ஆனால் சொல்கிறவாள் எல்லாரும் என்னன்னு கேட்டால் தனிமைப்பட்டதில் அவள் எல்லாரும் இதுலேயும் தான் இருக்கா, தனிமைப்பட்டதில் இந்த மாதிரி இருந்துட்டு தான் இருக்கா. அதனால் அந்த நம்ம தர்மத்தை யார் யார் என்னென்ன சொல்லப்பட்டதோ நமக்கு சொன்னது வசத்தது, நம்மளால் சொ நமக்கு சொல்லப்பட்டது இன்னும் இன்னொருத்தருடைய இதை நாம் போய் அப்போ அதில் போய் நாம் சேர்ந்தோம்னா அது பாபத்தை தான் உண்டாக்கும். நிச்சயமாக சொல்கிறேன், பாபத்தை தான் உண்டாக்கும். ஒரு இதுக்கு சொன்னால் நாம் ஒரு தப்பு பண்ணுறோம், பெருமாளிடத்தில் போய் சேவிச்சா அவன் தப்பை மன்னித்து இனிமேல் பண்ண வைக்காத பண்ணுவான் நம்ம. இப்போ நாம் படத்தில் என்ன பண்ணால், நீ எப்போ வேணால் தப்பு பண்ணலாம், எப்போ வேணால் நீ வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னால் அது எப்படி தர்மமாகும்? அந்த மாதிரி முடியாது. அப்பேற்பட்ட இந்த வசந்த தர்மம் சனாதன தர்மங்கிறது யாராலையும் அழிக்க முடியாது, ஒத்தராலையும் எப்பவும் அழிக்க முடியாது. ஹிந்து தர்மத்தையும் ஹிந்துவனுடைய தர்மமானது யாராலையும் அழிக்க முடியாது. ஏதோ கொஞ்சம் முன்ன பின்னாக இருக்கலாம், அது முன்ன பின்னால் இருந்தாலும் கூட அது இதுவாகத்தான் பிரச பிரகாசமாகத்தான் வரும். அது மாதிரி எல்லாரும் நமக்கு நமக்கு சொல்லப்பட்ட நம்ம நம்மளுக்கு சொல்லப்பட்ட ஒரு காரியங்களை செய்து பகவானுடைய அனுகிரகத்தை அடைய முடியுமாக பிரார்த்திக்கிறோம். நாராயணன்.
சரி சாமி, சரி சாமி. நரசிம்மசாமி கோயில் இங்கே வந்து உத்பை இருக்கிறது கோயில் ரொம்ப சிறப்பான கோயில். இப்போ வந்து எல்லா ரிஸ்க் எடுத்து இந்த சுற்று சரௌண்டிங் பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலுக்காக நாங்கள் எங்கள் சார்பாக என்ன சொன்னாலும் நாங்கள் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குங்க. அவங்களுக்கு இந்த லோக்கல் ஆளுங்களுக்கு தெரியும். இது இன்னைக்கு வந்து சாமி தரிசனம் பண்ணதுக்கு ரொம்ப பொதுமக்களுக்கும் இங்கே ஆர்கனைஸ் பண்ண எல்லாருக்கும் மிக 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 நன்றி செலுத்திருக்கேன் சார்.
இன்று அகரம், கொமேப்பள்ளி, பீர்ஜப்பள்ளி, இந்திரா நகர் இந்த நான்கு கிராம நடுவில் இன்று அபயாச நரசிம்ம சுவாமி திருக்கோயில் சுயம்பு சுயம்ப தோன்றி இருக்கிறது. இது தோன்றி சுமார் இருபது ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த இருபது ஆண்டுகளாக சிறப்பான செயல்பாடு ஊர் பொதுமக்களும் இங்க குப்தா சார் இருந்தாரு. அவர் லேண்ட் வாங்கி இங்க டெவலப் பண்ணும்போது இந்த சாமி பூமியிலே உற்பத்தி ஆந்து இதை எடுத்து எல்லாரும் சேர்ந்து பொதுமக்களும் குப்தா சாரும் எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு கோயில் நிர்வகிச்சதுக்கு பெரிய இந்த ஏரியாக்கே பெரிய சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி இந்த ஆசீர்வாதம் அகோபல மடத்துல இந்த கேள்விப்பட்டு அகோபல மடத்துலேருந்தே இன்னைக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுத்து சுமார் அஞ்சுலேருந்து ஆறு கோடி ரூபாய் செலவாயிருக்கு. இந்த ஒரு கோடி ரூபாய் கொடுத்து சிறப்பான கோயில், இந்த மாதிரி நம்ம உலகத்துல ஒரு சிறப்பு வாய்ந்த கோயில் இது. இந்த கோயிலுக்கு அந்த அளவுக்கு அதிகமான பவர் இருக்கு, சிறப்பா செய்யுங்க. இந்த அந்த கடவுளே இதை காப்பாத்திடுவாரு. அந்த கடவுள் அந்த வேலை செய்ய வச்சிருவாரு. ஒரு மாசத்துக்கு முன்னாடி இதெல்லாம் காடு மாதிரி புதர்ந்துச்சு சார். இன்னும் ஒரு ஒரு வருஷம் ஆகும் அந்த வேலை செய்யறதுன்னு நினைச்சிட்டு இருந்தீங்க. இருபத்தி நாலு மணி நேரம் வரக்க சிறப்பா நடந்து இன்னைக்கு இந்த கோயில் ரொம்ப சிறப்பா வந்திருக்கு. இந்த மாதிரி சுயம்பு கோயில் நம்ம தமிழ்நாட்டுல முதன் முறைன்ட்டு அவர் அகோபல மடாதிபதியே சொல்லிட்டாரு. அந்த அளவுக்கு கடவுள் அனுகிரகம் இருக்கு, அந்த பவர் இருக்கு. இந்த பவர் இருக்கிறதுனால சுற்றுப்பக்கம் எல்லா வில்லேஜ் மக்களுக்கும் எல்லாமே சிறப்பா இருக்கும். அந்த சிறப்பு எல்லாரும் தரிசிச்சு அவங்கவுங்க ஃபேமிலி நல்லா இருக்கணும், ஊர் நல்லா இருக்கணும், இந்த சுற்றுப்பக்கம் எல்லா வில்லேஜும் நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த நாலு வில்லேஜ் சென்டர்ல இந்த கோயில் சிறப்படைஞ்சிருக்கிறது. எல்லாரும் பொதுமக்களுக்கும் நேற்று எல்லாமே பால் குடம் எடுத்துன்னு வந்து எல்லாருமே வீட்டு வீட்டுக்கும் அந்த பக்தி பிரவசத்தோட இந்த இடத்துல செயல்பட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கு கோயில் இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. எல்லாருமே இப்ப சேர் சேர்மேன் சார் ஆகட்டும், இன்னும் ஆயிரக்கணக்கான பேர் உதவி இந்த கோயில் இன்னைக்கு அஞ்சுல இருந்து ஆறு கோடி ரூபாய் செலவாயிருக்கு. இது மேலும் மிக சிறப்பான கோயில் ஒரு சுற்றுலா தலமாக மாறிவிடும் என்றது அகோபல மடாதிபதி மடாதிபதியே சொல்லியிருக்காரு. இருந்தாலும் நல்லா சிறப்பாக வரோன்றது இந்த நேரத்தில் தெரிவிச்சு உங்க மீடியா உங்களுக்கு நன்றி தெரிவிச்சு விடைபெறுகிறேன்.
அதே
சி அழகேசன், இது ட்ரஸ்டிங் சார். நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் இந்த பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் ட்ரஸ்டி, அகோபல மடத்தை ட்ரஸ்ட்ல இருக்கவங்க நாங்கள்.
இந்த ராமகிருஷ்ணா குப்தா சாரு, அப்புறம் வந்து பீர்ஜப்பள்ளி பஞ்சாயத்து தலைவர் கமலேஷன் அவர் வந்து நான் என் வந்து இந்த அந்த சாமியார் வந்து இந்த இங்கே வந்து என்ன அறிமுகப்படுத்தினார். நம்ம பஞ்சாயத்து தலைவர் மூணு வருஷமாக குழந்தை இல்லைன்ட்டு அவர் சொன்னார். எனக்கு நான் கேட்டதுக்கு வந்து உனக்கு அழகான ஆண் குழந்தை ஒரு வருஷத்துல பிறகுது வந்து அந்த சுவாமியார் சொன்னாங்க. இதே இடத்துல தான் ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எனக்கு குழந்தை பிறந்தது. ரொம்ப மகிமையான நரசிம்மா கோ கோயில் இது. அதே விதமாக அப்பயே சொன்னார் அந்த சுவாமியார் வந்து இங்கே ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து இங்கே குடிசை போட்டு அப்போ தான் ஸ்தாபனை பண்ணாங்க. இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து மகா கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அன்னைக்கே சொன்னார் அந்த சுவாமியார், ராமகிருஷ்ண குப்தா கூட வந்தார், மைசூர்கார் ஒரு சுவாமியார் வந்து இந்த நகரம் இந்த பகுதி வந்து பெரிய நான் டெவலப்மெண்ட் ஆக போகுதுன்ட்டு ஒரு பதினாறு வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னார். அது அதே மாதிரி இந்த பக்கம் எல்லாம் இப்போ டாடா கம்பெனியில் வந்து ஒரு லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கணும், ஒரு பெரிய நகரமாக மாறி இருக்குது. அதுக்கு வந்து அன்னைக்கே சொன்னார் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, கண்டிப்பாக இந்த நரசிம்ம சுவாமி வந்து இந்த பகுதியை வந்து நல்லபடியாக எல்லாரையும் காப்பாற்றுறாரு, எல்லாரும் வந்து போகலாம், இங்கே யார் என்ன கேட்டாலும் அந்த அபயஹஸ்த நரசிம்ம சுவாமி உரமாக கொடுக்குறாருன்ட்டு எல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. எல்லாரும் நம்பலாம். கண்டிப்பாக எல்லாரும் வந்து இந்த சுவாமியை தரிசிக்கணும். இன்னும் வந்திருக்கிற மீடியாக்களுக்கும் ஜனங்களுக்கும் எல்லாருக்கும் முன்னாள் சேர்மேன் அவர்களுக்கும் வந்து எல்லாருக்கும் இந்த கோயில் சார்பாக ட்ரஸ்ட் அகோபலா மட்டத்து சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கணும். இன்னைக்கு வந்து அந்த நாற்பத்தி ரெண்டாவது ஜிஆர்ன்றாங்க இல்லையா அகோபல மட்டத்து, அவர் வந்து ரெண்டு நாள் தங்கி வந்து ஆசீர்வாதம் கொடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. கண்டிப்பாக இந்த ஸ்தலம் வந்து ரொம்ப பிரசித்தி பெறும். அதுக்கு மக்கள் அனைவரும் வந்து இங்கே கும்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகலான்ட்டு ட்ரஸ்ட் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். டிசி தேவராஜன் பேர், முன்னாள் பஞ்சாயத்து தலைவர்.
என் பேர் லோக்நாத் குப்தா. நான் ராமகிருஷ்ண குப்தா அவங்க பையன். இந்த லேண்டோட ஸ்டார்டிங் வந்து அப்பா தான் ஆரம்பிச்சார். ஃபஸ்ட்டு இந்த இடத்த வந்து வாங்கிட்டு ஃப்ளாட்டு போடலான்னு சொல்லி தான் பிளான் பண்ணார் டூ தௌசண்ட் நைன் அந்த டைமில். எப்போது ஃப்ளாட் போடணும்னு சொல்லி இருக்கும்போது இது மொத்தமாக மலை மாதிரி இருந்துச்சு. எல்லாத்தையும் உடச்சிட்டு ஃப்ளாட் போடலான்னு பிளான் பண்ணும்போது ஒரு கல் மட்டும் இங்கே நம்ம இப்போ பார்க்குற சாமி கல் மட்டும் உடைக்க முடியல. ஸோ சுழி வச்சாலோ இல்லைன்னா யாராவது ஆள் வந்து ட்ரை பண்ணாலோ ஆறு அடி தள்ளி விழுறாங்க, முடியல, ரொம்ப பவர்ஃபுல்லுன்னு தெரிஞ்சது. அதுக்கப்புறமா குதூர்லேருந்து நரசிம்மசாமி ஆசையர் ஒருத்தர் இருக்காரு, அவரை கூப்பிட்டு கேட்டதுக்கு அவர் வந்து பார்த்து சொன்னார் எங்கள் நரசிம்மசாமி தான் இருக்குன்னு. அதுக்கப்புறமா கேரளாலேருந்து பிரச்சனை போட்டு அவங்கள கூப்பிட்டாங்க. அவங்க கூப்பிட்டு சொல்லும் போதும் அப்படி தான் சொன்னாங்க நரசிம்மசாமி இருக்குன்னு. அதுக்கப்புறமா திருப்பி அகோபல மட்டத்துலேருந்து சாமி வந்தாங்க. அவங்க கூட பார்த்துட்டு ஆமாம் இங்கே நரசிம்மசாமி தான் இருக்குது, அதனால கோயில் தான் கட்டணும். சரி எடுத்துகிட்டு போய் ஒரு பக்கம் அந்த மூலையில் வச்சுட்டு அங்கே பூஜை பண்ணலாம், இது மொத்தமாக வித்துடலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தாங்க.
க்ரெயினில் எடுத்துகிட்டு போகும்போது கரெக்டாக இந்த இடத்துல வந்து க்ரெயின் கட் ஆயிருச்சு. செயின் பெல்ட் கட் ஆகி இங்கே உக்காந்துருச்சு. அதுக்கப்புறமா திருப்பி ட்ரை பண்ணாங்க, திருப்பி கூட பெல்ட் கட் ஆகி இங்கே உட்காந்துருச்சு. அதுக்கப்புறமா சரி இங்கே சாமி வச்சுட்டா நல்லா இருக்கும்னு சொல்லி இங்கே வைக்கும்போது சாயை வைக்கிறதுக்கு இன்னொரு கல்லாக பார்க்கும்போது அது பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த இது ம- ஒரு ம ச- நந்தி மாதிரி இருக்கும். அதில் நீங்கள் பின்னாடி ஸ்டெப்ஸ் ஏறி பார்த்தா தெரியும், சக்கர தாழ்வார் மாதிரி இருக்கும், சுதர்சன சுவாமி. ஸோ அதை நீங்கள் இப்போ கூட பார்க்கலாம். அப்படி இருந்தது. அதுக்கப்புறமா மொத்தமாக அப்பா தவறு தவறுனதுக்கு அப்புறமா ராஜகோபாலன் சொல்லி அப்புறம் அழகேஷ் அங்கிள்னு சொல்லி எங்கள் பேங்க்ல ஊரில் ஊரில் லோக்கல் அவங்க எல்லாம் பார்த்துக்கிறாங்க. இப்போ அகோபல மட்டத்துக்கு மொத்தமாக எழுதி கொடுத்துருக்காங்க. ஒரு டென் பர்சன்ட் விட்டு மிச்சதெல்லாம் அகோபல மட்டத்துக்கு எழுதி கொடுத்துட்டு இப்போ அவங்க தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோ. இப்போ ஒன்னே கால் ஏக்கர் இருக்கு மொத்தமாக. ஓகேங்க சார். ஆ குளம் இருக்கு. அப்புறம் அந்த குளத்துக்கு இப்போ ஏழு அடியில தண்ணி கிடைச்சிருக்கு. இப்போ கூட தண்ணி வந்தது வெறும் செவன் ஃபீட்ல, அவ்வளோதான். ஆ மழை இருந்தா இல்லை, இப்போ கூட தண்ணி வரும். ஏழு அடியிலே தண்ணி கிடைச்சிருக்கு.
வருஷம் முந்நூற்றி அறுபத்தாறு நாள் தண்ணி இருக்கு.
ஆமா, முந்நூற்றி அறுபது தான் தண்ணி இருக்கும்.
இங்கெல்லாம் தண்ணி ப்ராப்ளம் இருந்துச்சு. இப்போதான் இங்கே தண்ணி வந்ததுக்கு அப்புறம் இப்போ எல்லாம் தண்ணி வருது எல்லாம்.
தண்ணி எந்த ப்ராப்ளம் இல்லை.
நானூறு அடி போர்ல கூட தண்ணி இல்லை.
லோக்நாத் குப்தா, லோக்நாத் குப்தா.
நானூறு அடி.